ரொம்ப பிடிக்கும்.
விஜய் சார் வந்து இதுக்கு முன்னாடி நான் ஒரு
விஜய்
என்ன இன்னைக்கு ரொம்ப ஜாம் ஆகுது?
விஜயகாந்த் இதுக்கு முன்னாடி எனக்கு யாருன்னு தெரியாது. ஃபர்ஸ்ட்லாம் விஜயகாந்த்னா அவ்வளோ பெரிய ஆளா அப்படின்னு நினச்சேன். என்னது எல்லாரும் விஜயகாந்த் பற்றி சொன்னாங்க, நிறைய பேர் சொன்னாங்க. அவருடைய வீடியோஸ்லாம் நிறையா பார்த்தேன். அவர் செத்ததுக்கு அப்புறம் தான் தெரியுது அவர் எப்படிப்பட்டவர், யா அவர் என்னென்னலாம் பண்ணார் அப்படின்னு எல்லாம் தெரிஞ்சுது.
சாமி.
எனக்கு அவர் ரொம்ப பிடிச்சிருக்கு. ஃபர்ஸ்ட்லாம் எனக்கு அவர் பிடிக்கவே பிடிக்காது. எனக்கு யாருன்னு தெரியவும் தெரியாது. அவர் படத்தை பார்ப்பேன், அவ்வளோதான். அதுக்கப்புறம் எங்கள் அப்பா அம்மா தான் சொன்னாங்க விஜயகாந்த் இப்படிலாம் பண்ணார் போனாருன்னு. நானே ஃபோ நிறைய தடவை பா வீடியோ காமிச்சாங்க. அதுக்கப்புறம் பார்த்து தான் அவர் எனக்கு ரொம்ப பிடிச்சிது. இப்போ இங்கே வந்திருக்கேன்னா அது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாகவும் இருக்கும், ரொம்ப பிடிச்சிருக்கு. ஆ நிறைய படம் பார்த்துருக்கேன், ஒரு பார்த்துருக்கேன். ஆ நிறைய கேட்டிருக்கேன், ரொம்ப பிடிக்கும். ஆ
வைத்தியர் காத்திருந்தா ரொம்ப வல்லரசு.
முத்துமணி மாலை சாங் ரொம்ப பிடிக்கும்.
பாடு பாடு முத்து மணி மாலை. பாடு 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 பாடு.
இல்லை வேணாம். பாட்டு
ஏழைகள் வாழ பாடு பாடு ஏழைகள் வாழ.
வா.